வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை ஜூலை ஒன்று முதல் வெளியாக உள்ள அதிரடி மாற்றங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன மாற்றம், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாத தொடக்கத்திலும் கேஸ் சிலிண்டர் விலை, Aadhaar card, PAN card, credit card உள்ளிட்டவற்றில் பல வகை மாற்றங்கள் செய்யப்படும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதம் முடிவடைய உள்ள நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதத்திலும் PAN card, Tatkal ticket booking, credit card உள்ளிட்டவற்றில் மாற்றங்கள் செய்யப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதத்தில் வரவுள்ள முக்கியமான மாற்றங்கள் என்னென்னு இப்போ பார்க்கலாம். முதல் மாற்றம் பார்த்தீங்கன்னா, பேன் கார்டுக்கு ஆதார் எண் கட்டாயம். அதாவது ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பேன் கார்டு பெறுவதற்கு ஆதார் கார்டு எண் கட்டாயம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிபிடிடியின் புதிய விதிகளின்படி பேன் கார்டு வாங்க விரும்பும் நபர்கள் ஆதார் கார்டு வைத்திருக்க வேண்டும் என்பது கட்டாயம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேன் கார்டுக்கு ஆதார் வெரிஃபிகேஷனும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாற்றம் பார்த்தீங்கன்னா தட்கல் டிக்கெட் புக்கிங். அதாவது ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கு ஆதார் கார்டை இந்திய ரயில்வே கட்டாயமாக்கியுள்ளது. ஐஆர்சிடிசியின் மொபைல் செயலி மூலம் தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கு ஆதார் வெரிஃபிகேஷன் கட்டாயம் என சொல்லியிருக்காங்க. ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஆன்லைனில் தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கு ஆதார் வெரிஃபிகேஷன் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் கட்டாயம் புக்கிங் பண்ண முடியும். அடுத்த மாற்றம் பார்த்தீங்கன்னா வருமான வரி தாக்கல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதிக்கான வருமான வரி தாக்கல் செய்வதற்கான கடைசி தேதி ஜூலை முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாக இருந்தது. இந்த நிலையில் சிபிடிடி அதற்கான காலக்கெடுவை நீட்டித்துள்ளது. அதன்படி ரெண்டா செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசி தேதியாக அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த மாற்றம் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் கேஸ் சிலிண்டர் விலை. ஒவ்வொரு மாத தொடக்கத்திலும் எண்ணெய் நிறுவனங்கள் விலையை மாற்றி அமைப்பதால் கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றம் ஏற்படுகிறது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதத்தில் கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றம் ஏற்படக்கூடும்னு சொல்லியிருக்காங்க.